ஆவடி அருகே தனியார் ஆடை நிறுவனம் முன்னறிவிப்பு இல்லாமல் நிறுவனத்தை மூடுவது என்று தெரிவித்ததால் இரண்டு தினங்களாக ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண் ஊழியர்கள் இரவு பகல் பாராமல் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அடுத்த வேல்டெக் களமாதி சாலையில் அமைந்திருக்கும் செலிபிரிட்டி ஃபேஷன் என்ற ஆடை நிறுவனத்தில் பணிபுரிந்த பணியாளர்களுக்கு எந்த ஒரு முன்னறிவிப்புமின்றி திடீரென இரண்டு நாட்களுக்கு முன்பு நிறுவனம் லாஸ் ஆகிவிட்டதாக கூறி நிறுவனத்தை இழுத்து மூடினார்கள். அதில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் வேலை செய்தனர். இப்போது அவர்களது குடும்பங்கள் வாழ்வாதாரமின்றி அந்த கம்பெனிக்கு உள்ளவே உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த தகவல் அறிந்த தமிழ்நாடு இந்து சேவா சங்க அமைப்பின் சார்பில் மாநில தலைவர் ஆவடி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் பல்வேறு இந்து அமைப்பு பொறுப்பாளர்கள் அந்த நிறுவனத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருபவர்களை நேரில் சந்தித்து உங்களுக்கு நீதி நியாயம் கிடைக்கும் வரை உங்கள் போராட்டத்துக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்றும், உங்களுடன் இணைந்து போராட தயாராக உள்ளோம் என்றும், உங்களது கோரிக்கையை நிறைவேற்றும் வரை உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்று இந்த அமைப்பினர் தெரிவித்தனர். தற்பொழுது அந்த நிறுவனத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
முப்பது நாள் நோட்டீஸ் கொடுக்கணும், கொடுத்தாங்களா? முப்பது நாளைக்கு சொல்லலை கரெக்டாக. மூடுறதுக்கு முன்னாடி பதினஞ்சு நாள் சேலரி கொடுத்தாங்களா? ஸோ இந்த
கார்டு கொடுங்க,
இதுதான் வழக்கு. தமிழ்நாடு வழக்கறிஞர் கூட்டமைப்பு
கார்டு வச்சுங்க.
இல்ல, யார் மூலமா உங்களுக்கு நல்லது நடந்தாலும் சந்தோஷம், சரிங்களா?
உங்களுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி, ஆமா, யார் மூலமா நீங்க அவங்க இவங்க நாங்க அப்படியெல்லாம் கிடையாது.
ஆமா, யார் மூலமா நடந்தாலும் சந்தோஷம்.
உங்களுக்கு இங்க நல்லது நடந்துச்சுன்னா எங்களுக்கு அது சந்தோஷம்.
சந்தோஷம்.
இல்ல நீங்க உங்களுக்கு இங்க சேர்ந்து பத்தாது, வேற எதனா போலீஸ் அழுத்தமோ இல்ல வேற ஏதாச்சும் மேனேஜ்மெண்ட் மிரட்டலோ ஏதாச்சும் இருந்ததுன்னா எங்கள்கிட்ட சொல்லுங்க.
மிரட்டலோ அந்த மாதிரி இருந்ததுன்னாக்கா
நீங்க உள்ள இருங்க, நாங்க வெளியே இருக்கோம்.
அவ்வளவுதான்.
எங்கள்கிட்ட ஒரு ஐநூறு பேர் இருப்பாங்க, எங்கள்கிட்ட ஒரு அறுநூறு பேர் இருப்பாங்க. உங்களுக்காக வெளியே போராட்டம் நடத்துறதுக்கு தான் நாங்க இருக்கோம்.
சாப்பாடெல்லாம் நீங்களே செஞ்சுக்கிறீங்க.
நீங்க எல்லாருமே சாலையில தான் உட்கார்ந்துருக்கணும். ஒரு நிர்வாக பிரச்சனையானதுனால உள்ள உட்காந்துருக்கீங்க. உங்களுக்காக உங்க உங்களுடைய கோரிக்கையை மேனேஜ்மெண்ட் நிறைவேற்றுற வரைக்கும் உங்க சைட்ல நாங்க இருப்போம். உங்களுக்கு எந்த நேரம் எந்த உதவி வேணாலும் அந்த நம்ம உங்க உதவிக்காக தான்.
நீங்க எடுக்கிற முடிவு நல்ல முடிவா எடுங்க.
மற்றபடி மேனேஜ்மெண்ட் நமக்கு தேவையில்லாத விஷயம். மக்கள் பாதிக்கக்கூடாது. எல்லாம் இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள். ஏன் நானும் இதே பகுதியில் தான் வசிச்சுட்டு இருக்கேன். அதனால நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க என்ன வந்து பார்க்கணும், எனக்கு ஒரு பிரச்சனைனா நான் உங்களை கூப்பிடணும். அப்போ நீங்க வந்து இப்ப பாதிக்கப்படுமா நான் உங்க கூட இருந்தா இருக்கிறது தான். உங்களுக்கு சாப்பாடு இருக்கா, கொஞ்சம் தண்ணி இருக்கா, நிறைய ரெண்டு பேரும் மயக்கம் போட்டு நாங்க வந்து ஒரு அமைப்பு வச்சுட்டு இருக்கோம். வீட்டில் இருக்கட்டும், உங்களுக்கு என்ன.
பண்ணியிருக்காங்களா? பண்ணலைன்னா எதுவுமே பண்ணலை, கரெக்டா? அப்படி மூடனாங்கன்னா மூணு மாசம் சம்பளம், மூணு மாசம்ன்றது ஆறு மாசம் சம்பளமா கூட கொடுக்கறதுக்கு அவங்களோட கடமை, நிர்வாகத்தோட கடமை. சும்மா என் இஷ்டத்துக்கு வந்து எனக்கு இன்னைக்கு லாஸ் இருக்கு அதனால நான் மூ ஆ ஆ
ஆமா, நன்றி.
வேலைகள்லாம் என்ன ஒரு தைரியம்னா, நம்ம கிட்ட தான் பணம் இருக்கு, இவனுக்கு என்னத்துக்கிட்ட நான் எதுக்கிட்ட பயப்படணுன்ற ஒரு ஆணவம் இருக்கும்.
மொத்தம் எவ்வளவு பேருமா இருப்பீங்க?
அதான் ஒரு ஆணவத்தை நம்ம.
ஐநூத்தி.